கூப்பிடுங்க. ஆத்தா நத்தத்து மாரியாத்தா வா, அது மட்டும் கூப்பிடுங்க, வேற எதுவும் வேணாம். மன உருகி உள்ள உருகி அந்த தாயை கூப்பிடுங்க. உங்க பிரச்சனை கூடாதுன்னு சொல்லுவா. கூப்பிடணும், வாங்கம்மான்னு சொல்லுங்க.
என்னென்னு கூப்பிடணும்? சரி, வாங்கம்மான்னு சொல்கிறேன்.
ஆத்தா வாத்தா வாங்கம்மா தாயி, உன்னை தேடி வந்திருக்கு இந்த மக, வாதாயின்னு கூப்பிடுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ. ஆ.
கூப்பிடுவோமா?
ஆ தாயி.
ஆத்தா ஈஸ்வரி தாய் அருளை நான் கண்ணை மூடிடுவேன்.
ஆ.
இப்போ இப்போ கண்ணை மூடினது அருள் இறங்குறப்ப உங்களுக்கு உள்ள பிரச்சனை சொல்கிறப்ப உண்மையாத்தான்னு கேட்கும். உங்க நடக்கிறப்ப சொல்கிறப்ப இருந்தால் இருக்குத்தான்னு சொல்லுங்கள். மறந்துட்டா அது பேச்சில் அப்புறம் பேசிக்கலாம்.
ம்.
ஏன்னா எல்லாருமே எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு உட்கார முடியாது. கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் மாரி தாய் ஏழைக்கு இறங்குனம்மா, கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய், இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, துன்பமே வாழ்க்கைன்னு என் பிள்ளை உட்காந்துருக்கு. கண்ணீரில் வந்து கண்ணீர் மட்டும்தான் என் பிள்ளைக்கு தங்கியிருக்குது. ஆத்தா ஈஸ்வரி மன நிம்மதியில் மன நிறைவில் ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கிட்டேங்க. என் பிள்ளைக்கு என்ன கஷ்டம் ஆத்தா நீ வந்து சொல்லு. என் வாயிட்டு கூப்பிடுதாயி, என்னை பெத்த அம்மா எந்த கட்டா இருந்தாலும் அவுத்தெறிஞ்சிட்டு வரணும்.
ஆத்தா தாயி.
வா தாய், மன நிம்மதி இல்லாத வாழ்க்கை ஆத்தா ஈஸ்வரி வரணும்.
ஆத்தா தாயி.
ஆத்தா ஈஸ்வரி ஏழைக்கு இறங்கி வா.
ஆத்தா.
இந்த குடும்பத்துக்கு என்னைக்கு மாங்கல்யம் முடிச்சு வந்தியோதா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நீ கஷ்டமே படுற. உண்மையா பையா?
ம் பொய் நெசம்.
ம் இன்னைக்கு படாத கஷ்டம் பட்டு தீத்துட்ட.
நெசம். ம்.
சரியா? இந்த குடும்பத்துக்கு வந்து உனக்கு வாக்கப்பட்டு வரவே விருப்பம் இல்லாமல் இருந்த மக.
ம். ஆ.
உண்மையா பையா?
ஆமாம்.
ஆ இருந்தாலும் உனக்கு பெரிய பார்த்து கட்டி வச்சுட்டாங்க.
ஆ.
சரியா?
ம்.
வந்ததுல இருந்து உன் புருஷன்ட்ட வந்து கஞ்சியும் கண் குண்டியில் விட்ட துணியை மட்டும் பார்த்த தவிர எந்த நிம்மதியும் பார்க்கல நீ.
ம். ம்.
சரியா தாயி?
சரி சரி.
வறுமையிலதான் இன்ன வரைக்கும் வாழ்ற.
ம்.
யார்கிட்டையும் சொல்லி அழுத நாதி இல்லை. கூட பிறந்தவ பெத்தவ எல்லாருமே இருந்து அனாதைன்னு சொன்ன மகன் நீனு.
ம். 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 ம்.
சரியா? யார் வீட்டுக்கு போய் கையெட்டி நிற்க மாட்டேன்.
இல்லை.
சரியா? தாங்கையே தனக்கு சொந்தம்னு சொல்லுவேன்.
ம்.
உன் கைதே தாய் உனக்கு சொந்தம்.
ம்.
சரியா? அடுத்தவள்கிட்ட போய் நீ வந்து கை நீட்ட மாட்டேன்.
ம்.
சரியா? வாழ்க்கையில மன நிம்மதியே இல்லாத வாழ்க்கைன்னு சொல்லிட்ட.
ம்.
இந்த வாழ்க்கை நான் வாழ்றது செத்துருக்கலாம்னு சொன்னேன். உண்மையா பையா?
ம். உண்மைதான்.
ம் எதுக்கு இந்த வாழ்க்கை எனக்குன்னு கேட்டேன்.
ம். ம்.
சரியா? நான் படாத பாடு பட்டு தீத்துட்டி ஏதோ ஒரு பிள்ளை அரசன் இருக்கேன்னு சொல்லி அவன் பிறந்த பிறகுதான் எனக்கு மன நிம்மதியே இருந்துச்சு.
ம். ம். ம்.
சரியா தாயி? அந்த அரசனை ப பார்த்த பிறகுதான் எனக்கு மன நிம்மதி.
ஆ சரி.
நமக்கு நம்ம பிள்ளை கஞ்சி ஊற்றும் அப்படின்னு நினைச்ச மாயே இன்னைக்கு எடுத்தெறிஞ்சு தூக்கி எறிஞ்சிட்டு நீ யாரோ நான் யாரோன்ட்டு போயிட்டேன்.
ம். ம். ம்.
சரியா?
ஆ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, இப்போ இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் பக்கத்தில் நீ குடியிருந்த இடத்துல சண்டை வந்துச்சா இல்லையா?
ம். ஆ சண்டை வந்துச்சு.
அவங்கதான் காரணம்.
சரி.
அவங்க அள்ளி எறிஞ்ச வார்த்தை, நீ அந்தல சிந்தையிலையா போயிடுவ, உன் குடும்பம் வீணா போயிடும், சொல்லி அழுக நாதி இல்லாமல் போயிடுவேன்னு சொல்லி பேசின வார்த்தை இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு உன் இருந்த பிள்ளைய உன் கையை விட்டு நான் அழுவி போயிருக்குது.
ஆ. ம். ம். சரி. ம்.
சரியா தாயி?
ம்.
அவ விட்ட சாபம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல தான்?
ம்.
அவ விட்ட சாபம் தான் தாயி. இன்னைக்கு என் பிள்ளை வரணும், எங்கே இருந்தாலும் என்னை தேடி வரணும், அம்மான்னு வரணும்.
ம்.
என் பிள்ளைய விட்டுட்டு ஒரு நிமிஷம் என்னால் இருக்க முடியலை, மனசு அப்படியே பொங்கி எழுதுன்னு சொல்லிட்டேன்.
ம். ம். ஆ.
கண்ணீரை தவிர என்கிட்ட இல்லை. நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்? கட்டினவன் இல்லை, என் பிள்ளைகளும் சரியில்லை, ஏன் எனக்கு இந்த கஷ்டத்தை கொடுத்தடா கடவுளே அல்லான்னு நீ அழுகாத நாள் இல்லை.
ம். ம்.
புலம்பிட்டத்தா.
ம்.
பார்க்குறவங்கள்ட்ட பூரா சொல்லி புலம்பி தவிக்கிற, எனக்கு தீர்வே இல்லையா, நான் என் பிள்ளை என்கிட்ட தேடி திரும்பி வராதா, எங்கே இருக்குன்னு தெரியல, கண்ணுக்கு புலப்படலை, சும்மா அந்த வரேன்ட்டு கூட சொல்லலை.
ம். ம்.
என் பிள்ளை எழுந்திரிச்சு போனேன், அப்படியே போயிட்டேன்.
ம்.
உண்மையா பையன் அப்படியே எழுந்திரிச்சு போனேன் வேண்டிய.
ஆ ஆ.
சரியா?
ம்.
இருக்கிற பையன் அவன் வந்து ஏட்டி முட்டிலே அவன்கிட்ட பேசுவேன்.
ஆமா.
சரியா?
ஆ.
அம்மான்னு சொல்றதுக்கு ஒரு நேரம் சொன்னால் மறு நேரம் அம்மான்னு கூப்பிடவே மாட்டேன்.
ஆமா.
சரியா?
ஆ.
நீ ஒன்று சொன்னால் அவன் உனக்கு எதுக்கு தந்தே அவன்கிட்ட பாடிக்கிட்டு இருப்பேன்.
ஆ.
என்னடா இப்படி இருக்கேன்னு கேட்டால் ஏசுக்கு வாழ்வின்னு சொன்ன மயே.
ஆமா.
சரியா?
ஆ.
நீ சொல்லாத உன் வேலையை பாரு அப்படின்னு ஒத்த வரையில வாயை முடிச்சிருவேன்.
ஆ. ஆமா.
உண்மையா பையாத்தா?
உண்மதான்.
ஒத்த வரையில உன்னை வந்து வாயை திறக்கவே விட மாட்டேன்.
ஆ.
இன்னைக்கு கண் கலங்குது தாயி, பெத்த வயிறு பத்தி எரியுதுன்ட்ட, ஊர் உலகத்துக்கு அசிங்கப்பட்டு நிற்கிறேன்னு சொல்லியிருக்க.
ம். ம். ஆ.
சரியாத்தா?
ஆமா.
நான் வளர்த்து இன்னைக்கு ஆம்பளை பிள்ளைய வளர்த்து கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து இன்னைக்கு கஞ்சி ஊத்துற நேரத்தில் என்னை விட்டு போகிறேன், என் தலையை தூக்கி பிடிக்கிற நேரத்தில் என்னை விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறேன்.
ம். ஆ.
சரியா?
ஆமா.
ம் நான் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்.
ஆ.
அது பதிலே இல்லை அவன்கிட்ட.
ஆ.
சொன்னியா இல்லையா?
சொன்னேன்.
ம் அதுக்கு பதிலே இல்லை.
ம். ஆ.
சரியா?
ம்.
அவனுக்கு வந்து கிரகம் சரியில்லை.
சரி.
சரியா? விட்ட சாபமும் இருக்குது.
ம். ம்.
அதனாலதே தாய் இன்னைக்கு வந்து நீ இருக்க. சரியா?
ம்.
இன்னைக்கு வந்து மனம் உருகி உள்ள உருகி என் பிள்ளை எனக்கு வந்தா போதும், அவன் என்னை நான் திட்டவே மாட்டேன்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ம். ஆ.
சொன்னியா இல்லையா?
ஆமா சொன்னேன்.
ம் முன்னாடி என் பிள்ளைய நான் கரிச்சு கொட்டுனி, இப்படி இருக்க அப்படி இருக்கேன்னு பேசிக்கிட்டே தான் இருப்பி.
ம். ம். ஆ.
என் பிள்ளை இல்லாதப்பதே அவனோட வழி தெரியுது எனக்கு.
ம்.
இனிமேல் வந்து நான் அவனை என்ன சேட்டை பண்ணாலும் என்ன தப்பு செஞ்சாலும் ஒரு வார்த்தை பேச மாட்டேன், எனக்கு பிள்ளையா இருந்துட்டு போறேன்னு சொன்னேன்.
ம். ம்.
சொன்னியா இல்லையா?
சொன்னேன்.
நினச்சியா இல்லையா தாய்? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் உன் தாய் உன் பிள்ளைய தேடி வர வைக்கிறீ.
நினச்சேன். ம். சரி.
சரியா?
ம்.
மூணு மாசத்துக்குள்ள அவனே அம்மான்னு வந்துடுவேன், எங்கேயும் போக மாட்டேன்.
ம். ம். ம்.
சரியா? உன்னை காலை சுற்றின பாம்பு அவன் பத்து நாளைக்கு ஓடிய பதினோரு நாளைக்கு இங்கே தான் நிற்பேன்.
ம். ம்.
அப்படிப்பட்ட பிள்ளைதே அது.
ம்.
சரியா?
சரி.
விலகி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டேன். சரியா தாயி?
ம்.
இந்த தாயிட்ட இப்போ என்ன வரம் கேட்டு வந்தே அந்த வரத்தை கேளு.
ம். ம்.
கேளு தாய், உனக்கு என்னத்தா வரம்?
எனக்கு எனக்கு என் மகன் என்னைய விட்டு போகக்கூடாது.
அது தாய் சொல்கிறத கேட்டு ஒரு கல்யாண காட்சி பண்ணணுன்னு இந்த பயலோட இருக்கணும்.
பொம்பளை பிள்ளைகளும் என்கிட்ட பேசணும். அதுகளும் என்னை ஒதுக்கிடுச்சுக.
தேவையில்லாமல் உனக்கிட்ட வந்து வம்பு விலக்கி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு விலக்கிருச்சுங்க.
ம். ஆ.
உண்மையா பையா?
ஆமாம்.
சரியா தாயி?
வீட்டில் கொஞ்சம் கடைம்மா.
அதைத்தேன் தாய் சொல்றேன்.
ஆ.
தேவையில்லாததே நீ கஷ்டப்படுறத வந்து உன்னோட இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
யாரும் உனக்கு கொடுத்து உதவ இல்லை.
இல்லை.
சரியா?
இல்லை.
வாழ்க்கையில தானே உன்னைய வந்து அப்படியே எரிச்சு மற்றவங்களுக்கு வெளிச்சம் கொடுத்த மக.
ம். ம்.
ஓ உடம்பையே தீயாக்கிக்கிருவ, ஓமிலே வலி வேதனை உண்டாக்கிக்கிருவ.
ம்.
ஆனால் மற்றவங்களுக்கு வெளிச்சமாக இருக்கணும்னு ஆசைப்படுற மக.
ஆமாம், அப்போ தெரிஞ்சு.
ம் அப்படிப்பட்ட மக இன்னைக்கு வயசும் ஆயிடுச்சு, உடம்புல தெம்பும் இல்லை தைரியம் இல்லை, உழைச்சு கஞ்சி குடிக்கிற அளவுக்கு சேல் இல்லைன்ட்டேன்.
சரி, இல்லை.
நான் என்ன தாயி பண்ணுவீன்னு கேட்டுட்டேன்.
ஆ.
சரியா தாயி? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை தாயி, இந்த தாய் தீர்த்து வைக்கிறது திருநூறு தாயி.
ம். ம்.
அம்மா அக்கா, உங்கள் மனசில் உள்ளது அம்மா சொன்னாங்களா?
ம். ம்.
ம் நீங்கள் சொன்னாதே எனக்கு தெரியும். சரியா?
ம்.